Praise Lord, welcome to Hosanna Real Estate. நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உடனே உங்களை வந்து சேருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி நல்ல ஒரு வேல்யூபிளான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, கிணத்துக்கடவு ஜங்ஷன் பைபாஸ் ரோட்டிலேருந்து ஈஸ்வர் காலேஜ் ரோடுன்னு சொல்லுவாங்க. கொண்டம்பட்டி பக்கத்தில், கொண்டம்பட்டியோட அருகில் தான் இது அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சைட்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரோடு பேஸ்லேருந்து ரெண்டாவது சைட்லேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு சைட்ஸ் ஜாயிண்ட் சைட்டாக வந்திருக்குதுங்க. இது மொத்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றரை சென்ட் பக்கம் கவரேஜ் ஆகுதுங்க. இந்த சைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிழக்கு ஃபேஸிங்காக அமைஞ்சிருக்குங்கிறது இந்த சைட்டோட சிறப்பு. இதில் ஊர் பக்கமாகவும் இது இருக்கிறதுனால இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேல்யூபிளான ஒரு சைட்டுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த தார் ரோடு பேஸு, இந்த ரோடு பேஸ் வழியாக தான் உங்களுக்கு எல்லா விதமான வாகன போக்குவரத்தும் இந்த சைடு உங்களுக்கு உண்டு. இந்த வழியாக தான் வருவாங்க போவாங்க. இந்த ரோடு பேஸ்லேருந்து பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு ரெண்டு சைட் தாண்டி அதிலேருந்து மூணாவது சைட்லேருந்து உங்களுக்கு மூணு சைட்டு உங்களுக்கு ஜாயிண்ட் சைட்டாக வந்துருச்சு. ஸோ இது வந்து ஒரு உங்களுக்கு ஒரு ஒன்றா நீங்கள் சைட்டு வாங்கணும், மொத்தமாக நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சைட் வந்து ஒரு நல்ல ஒரு வேல்யூபிளான ஒரு சைட்டாக இருக்குங்க. இப்போ உங்களுக்கு அந்த சைட்டுக்குள்ளே வந்து நம்ம அந்த சைட்டோட டீட்டெயில்ஸை நம்ம உங்களுக்கு ஃபுல்லாக ஜூம் பண்ணி இப்போ நம்ம காட்டிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் இப்போ அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நல்ல ஒரு மண் வளமுள்ள ஒரு சைட்டு தாங்க இது. ஏற்கனவே அக்ரி லேண்டாக இருந்ததை தான் இவங்க வந்து சைட்டாக பண்ணியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பதிமூணு வருடங்களுக்கு முன்பாக போடப்பட்ட சைட், DTCP site தாங்க. இப்போ அந்த சைட்டை தான் நம்ம உங்களுக்கு ஃபுல்லாகவே நம்ம வந்து காட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த சைட்டோட பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஊர் குடி மக்கள் வந்து குடியிருக்காங்க பில்டிங்ஸ் கட்டி. இப்போ நீங்கள் பார்க்குறது ஈஸ்வர் காலேஜ் பாருங்கள். இந்த ஈஸ்வர் காலேஜ் அதோட நியரஸ்ட்டாகவே இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது கிராமத்து வீடுகளை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அந்த இடத்தோட மனையை சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த வீடுகள் வந்து மக்கள் குடியிருப்பு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ ஜூம் பண்ணி உங்களுக்கு நம்ம காட்டிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இது ரொம்ப நியரஸ்ட்டாகவே இருக்கும். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வேல்யூபிளான ஒரு சைட்டு தாங்க. DTCP site உங்களுக்கு ஊர் பக்கமாகவும் அதே நேரத்தில் தார் ரோடு பேஸ்லேருந்து உங்களுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவும் இருக்க கிடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். நிச்சயமாக உங்களுக்கு இந்த சைட்டு பிடிக்கும். நீங்கள் இந்த சைட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, இல்லை நீங்கள் இந்த சைட்டை வாங்கி உடனே வீடு கட்டணும்னு நினச்சாலும் நீங்கள் வாங்கி இதை பண்ணிக்கலாங்க. அவங்க ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டுக்கு அவங்க ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது வந்து நம்ம நெகோசியபிள் பண்ணி கொஞ்சம் வாங்கிக்கலாங்க. எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.